ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மியூசிக் அசோசியேஷன்லேருந்து ஜெயாவுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருந்ததை வந்து நீக்கிட்டு அவங்களுக்கு வந்து தலைவர் போஸ்ட் கொடுக்குறாங்க. உங்கள் பையனும் உங்கள் மருமகளும் பண்ணது வந்து பெரிய விஷயம், உங்கள் மருமகளை நான் பாராட்டியே ஆகணும், அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயாவும் பொன்னியை கூப்பிடுறாங்க. பொன்னி வந்து துணி காய போட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஜெயாவோட வாய்ஸ் கேட்டோன்னே ஓடி வராங்க சந்தோஷத்தில். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. ஜெயா வந்து பொன்னியை வந்து மியூசிக் அசோசியேஷன்லேருந்து வந்தவங்களுக்கு வந்து இன்ட்ரோ கொடுக்குறாங்க. பொன்னி வந்து ரூமில் சந்தோஷப்படுறாங்க. ஜெயா வந்து அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டனால சக்தி வந்து அதை பார்க்குறாரு. சீக்கிரமாவே அம்மா ஒன்று புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து பொன்னியை கிண்டல் பண்ணுறாரு. பொன்னி வந்து நீங்கள் என் பேர் சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தியும் பொன்னின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அத்தை கூப்பிட்ட லெவலுக்குலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து சக்தியை கிண்டல் பண்ணிட்டு அங்கே வந்து ஓடி போகிறாங்க. பிரீத்தி வந்து பொன்னியை வந்து பார்க்கறதுக்காக வராங்க. மூர்த்தியும் சுந்தரமும் சந்தேகப்படுறமே, நான் வந்து உன் ஃபோன்லேருந்து வீடியோலாம் அனுப்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அன்னைக்கு யூனியன் மெம்பர் வந்தாங்க, அவங்க யாராவது அனுப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பிரீத்திக்கு வந்து பொன்னி ஆறுதல் சொல்கிறாங்க. Thank you.